ராஜகுலம் பேருந்து நிறுத்தம் அருகே காய்கறி கடை எரிந்து பேக்கரியில் சிலிண்டர் பணம் திருட்டு. 30,000 மதிப்புள்ள பொருட்கள் எரிந்து நாசம். சிசிடிவி கேமரா இருந்தும் செயல்படாததால் குற்றவாளிகள் பிடிப்பதில் சுணக்கம். பழுதடைந்த சிசிடிவி கேமராவை சரி செய்ய பொதுமக்கள் கோரிக்கை. காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியத்துக்கு உட்பட்ட ராஜகுலம் பேருந்து நிறுத்தம் அருகே சாலை ஓரத்தில் டீ கடை, பேக்கரி, காய்கறி கடை, ஜூஸ், கூழ் விற்பனை கடை செயல்பட்டு வந்தது. இந்த நிலையில் நேற்று இரவு மர்ம நபர்கள் காய்கறி கடை, ஜூஸ் மற்றும் கூழ் விற்பனை கடை ஆகியவற்றை எரித்து பேக்கரியில் இருந்த சிலிண்டர் மற்றும் கல்லாவில் இருந்த பணம், ஐஸ்கிரீம், குளிர்பானம் உள்ளிட்டவற்றை திருடிக் கொண்டு சென்றனர். மேலும் இந்த குற்ற சம்பவத்தில் 30,000 மதிப்புள்ள பொருட்களை எரிந்து சேதம் அடைந்துள்ளதாகவும், அருகிலே சிசிடிவி கேமரா இருந்தும் செயல்படாத காரணத்தினால் காவல்துறை குற்றவாளிகளை பிடிப்பதில் சுணக்கம் ஏற்பட்டுள்ளதாகவும், மேலும் பழுதடைந்த சிசிடிவி கேமராவினை தாலுகா காவல்துறை சீரமைக்க தர கோரியும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். இதுபோன்ற கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஒரு வருடமே ஆன புதிய ஹீரோ ஹோண்டா ஸ்பிளெண்டர் பிளஸ் இருசக்கர வாகனம் திருடு போனதாகவும், தொடரும் திருட்டுகளை தடுக்க தாலுகா காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.